ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாயி அன்பர்களுக்காக கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதனுடைய அருட்கொடையினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த முயற்சி திருவினையாக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்று வள்ளுவர் சொன்னது போல முயற்சி செய்து கொண்டே இருக்கிறேன். இந்த முயற்சிக்கு நீங்களும் கூட கண்டிப்பாக உதவியாக இருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்குமே நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் நம்முடைய இந்த சேனலானது கிட்டத்தட்ட 1000 உறுப்பினர்களை நெருங்கி கொண்டிருக்கிறது. நாளைக்கோ அல்லது நாளைக்கு மறுநாளோ கண்டிப்பாக இது 2000 தாண்ட வேண்டும் என்பது என்னுடைய ஆசை, என்னுடைய பிரார்த்தனை. உங்களிடத்திலே நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக இதை விரும்புங்கள், அதாவது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், இதை ஃபார்வர்ட் செய்யுங்கள், இதை கண்டிப்பாக நோட்டிபிகேஷனுக்காக பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய அபிப்பிராயங்களை இதில் எழுதுங்கள், கீழே எழுதுங்கள். ஏதாவது சமயங்களிலே உங்களுக்கு என்னுடைய தொலைபேசி எண் கிடைக்கவில்லை என்று சொன்னால், தொலைபேசி எண் அல்ல, என்னுடைய தொடர்பு கிடைக்கவில்லை என்று சொன்னால், கண்டிப்பாக நீங்கள் அந்த கமெண்ட் பாக்ஸிலேயே உங்களுடைய பிரார்த்தனைகளை எழுதினீர்களானால், கண்டிப்பாக உங்களுடைய எண்ணையும் அதில் குறிப்பிட்டீர்களானால், கண்டிப்பாக நான் எங்கிருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களை நான் அணுகுவேன். அதுபோலவே சில நேரங்களிலே நான் கிடைக்கவில்லை என்று சொன்னால் இந்த வாட்ஸ்அப்லேயே இதே எண் தான் என்னுடைய வாட்ஸ்அப் எண், இதில் இங்கே குறிப்பிட்டிருக்கிற எண், அந்த மேலே இருக்கிற 700 700 என்கின்ற முடிகிற அந்த எண்ணை நீங்கள் வாட்ஸ்அப் எண்ணிலே நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய வாய்ஸ் மெசேஜை செய்தீர்களானால் கண்டிப்பாக நான் அதை கேட்பேன். எனக்கு கண்டிப்பாக நேரம் கிடைக்கும். 24 மணி நேரம் தான் அனைவருக்குமே வாழ்க்கையிலே இருக்கிறது. அந்த 24 டைமண்ட் என்று சொல்வார்கள். காலையில் எழுந்த உடனே 24 வைரங்களை நம்மிடத்திலே கொடுக்கிறார் கடவுள். எனக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு மட்டுமல்ல, சாதாரண தொழிலாளிக்கும் அதே 24 மணி நேரம் தான். பெரிய IAS அலுவலருக்கும் அதே 24 மணி நேரம் தான். மிகப்பெரிய நாட்டினுடைய அதிபருக்கும் அதே நேரம்தான். ஆகையினாலே அதை எவ்வளவு சீக்கிரமாக, எவ்வளவு நேர்த்தியாக, எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் அதை துணிச்சலாக அதை செலவிடுகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் வெற்றிகரமாக நிகழ்த்த முடியும் நம்முடைய வாழ்க்கை.
ஆகையினாலே என்னால் முடிந்தவரை என்னுடைய வயதுக்கும் என்னுடைய அறிவுக்கும் என்னுடைய பக்திக்கும் முடிந்தவரை இந்த பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நான் செய்து வருகிறேன். அதற்கு நீங்களும் துணையாக இருக்கிறீர்கள். இப்பொழுது என்னுடைய முயற்சி என்னவென்று சொன்னால், இது ஒரு புத்தகம். இதன் பெயர் சாயிநாத மனனம். சாயிநாத மனனம். நான் எப்படி சாயிநாதரை என் உயிராகவும் என் மூச்சாகவும் என் பேச்சாகவும் என் உள்ளமாகவும் என்னுடைய உணவாகவும் அனைத்துமாகவும் நான் ஏற்றுக்கொண்டவனோ, அதுபோல பல ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான சாய்நாதருடைய பக்தர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காக இந்த புத்தகம் சில பேருக்கு கிடைப்பதில்லை. உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் மக்கள் அனைவருக்கும் இது கிடைப்பதில்லை. ஆகையினாலே இந்த சாயிநாத மனனம் என்கின்ற இந்த புத்தகத்திலே அநேக ஸ்லோகங்கள் இருக்கிறது. அத்தனை ஸ்லோகங்களையும் உங்களுக்காக தினம் தினம் நான் படிப்பதாக முடிவெடுத்திருக்கிறேன். அதிலே இந்த ஸ்லோகத்திலே முதலாவது ஸ்லோகத்தை இன்றைக்கு படித்து காண்பித்து உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஜெய் சாய்ராம். சாயிநாத மனனம் என்கின்ற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். நரசிம்ம சுவாமி யார் என்று சொன்னால், மயிலாப்பூரில் இருக்கிற புகழ்பெற்ற பெரிய ஆலயத்தை கட்டி முடித்து அதிலேயே சமாதி ஆகியிருக்கிற மிகப்பெரிய மகான். அந்த மகான் இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு மிகப்பெரிய துன்பங்களை எல்லாம் சந்தித்திருக்கிறார். நான் எப்படி இந்த ஆலயத்தை, இந்த கோபுரத்தை நிறுவி அநேக அன்பர்களுக்கு நம்பிக்கையை ஊட்டுகின்றேனோ, நான் என்னவெல்லாம் இடர்பாடுகளை வாழ்க்கையிலே அனுபவித்தேனோ, எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் துச்சமாக எண்ணி இந்த பிரார்த்தனைகளை நான் செய்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பிரச்சனைகள் எனக்கு இருக்கிறது. இதை தூற்றுபவர்கள் கூட இருக்கிறார்கள். நான் ஏதோ வேலை இல்லாமல் செய்வது போலவும், ஏதோ எனக்கு தெரியாமல் செய்வது போலவும் நிறைய பேர்கள் என்னை தூற்றுபவர்கள் இருக்கிறார்கள். அதையெல்லாம் துச்சமாக மதித்து நான் கண்டிப்பாக இதில் வெற்றி பெறுவேன், இந்த பிரார்த்தனைகள் வெற்றி அடையும், என்னுடைய உயிர் உள்ளவரை இதை நான் செய்து கொண்டே இருப்பேன் என்கின்ற ஒரு உறுதியோடு நான் செய்து கொண்டிருக்கிறேன். அதுபோலவே எனக்கு ஒரு முன்னோடியாக, என்னுடைய குருவாக எத்தனையோ குருக்கள் இருந்தாலும் அத்தனை குருமார்களுக்கும் ஒரு வரிசையிலே முதலாவது குருவாக இருக்கிறவர் நம்முடைய நரசிம்ம சுவாமி அவர்கள். அவர்கள் எழுதிய இந்த புத்தகத்திலே தமிழிலே கூட மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அந்த ஸ்லோகத்தை, முதலாவது ஸ்லோகத்தை நான் சொல்லுகிறேன். சாயிநாத மனனம், ஸ்ரீ சாயிநாத மனனம். மனதிற்கு உள்ளாக பாபாவை எப்படி இருத்திக் கொள்வது, உட்கார வைப்பது என்று எந்த விதமான பூஜைகளாக இருந்தாலும் நம்முடைய வேதியர்கள் சொல்வது ஆசனம் சமர்ப்பயாமே, ஆவாகனம் சமர்ப்பயாமே என்று வடமொழியிலே இரண்டு வார்த்தைகளை சொல்வார்கள். விநாயகரை முதலிலே வழிபட்டு பிள்ளையார் சுழி போடுவது போல விநாயகரை முதலிலே உட்கார வைத்து ஆசனம் சமர்ப்பயாமே, ஆவாகனம் சமர்ப்பயாமே, ஐயா பிள்ளையாரப்பா உங்களை நான் இங்கு வந்து அமர கேட்டுக்கொள்கிறேன், இங்கு வந்து அமருங்கள், நான் சொல்வதை கேளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அதுபோல சாய்நாதரை ஐப்பா அப்பா என்னுடைய தகப்பனாருக்கும் இணையானவராய் நீங்கள் வந்து என்னுடைய மனதிலே அமருங்கள் என்று அவரை சொல்லி அழைக்கிறோம். நாராயணம் பஜரே மானச, சாயி பதம் பஜரே மானச என்று இரண்டு வரிகள். இதற்கு விளக்கம் என்னவென்று சொன்னால், ஓ மனமே, நாராயணனிடத்திலே பக்தி கொள், ஸ்ரீ சாயியின் பாதங்களிலே பக்தி கொள் என்று இந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கம் இருக்கிறது. நாராயணம் பஜரே மானச, சாயி பதம் பஜரே மானச. ஓ மனமே, நாராயணனிடத்திலே பக்தி கொள், ஸ்ரீ சாயியின் பாதங்களிலே பக்தி கொள் என்று சொல்லுகிறது. பாபாவுடைய பாதங்களிலே தஞ்சமடைந்தால் கண்டிப்பாக அந்த மகனுக்கு பாதகங்கள் இருக்காது. நீ என்னை சரணடை, நான் உன்னை பாதுகாப்பேன் என்று சொல்கிறார். அதுபோல இந்த ஒரு முதலாவது ஸ்லோகம் இருக்கிறது. இது போலவே அநேக ஸ்லோகங்கள் எழுதியிருக்கிறார்கள். இந்த ஸ்லோகங்களை எல்லாம் நாம் மனனப்படுத்தி மனதிலே மானச பஜனை செய்ய சொல்வார். மானச பஜனை குரு சரணம் என்று ஒரு பாடல் இருக்கிறது. அதுபோல மானசீகமாக நம்முடைய மனதிலே பாபாவை அமர்த்தி கொண்டு நம்முடைய மனதை திடப்படுத்துவோம், பலப்படுத்துவோம், வளப்படுத்துவோம், செயல்படுத்துவோம் என்று சொல்லி இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் வெற்றிகரமாக நிகழ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நிமிடமும் நம்முடைய வாழ்க்கை வெற்றிகரமாக மகிழ்ச்சியாக அமைய பகவான் சாய்நாதரை பிரார்த்தித்துப்போம். பிரார்த்தனை வெல்லட்டும். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.